உயிர்ப்பின் வாரத்தில் உயிர்ப்பை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டீரே, ஆண்டவர்தாமே உமக்கு நித்திய இளைப்பாற்றி அருள்வாராக. டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஐந்து பிள்ளைகளில் ஒரு பிள்ளையாக இத்தாலியில் வாழ்ந்த பெற்றோருக்கு ஜார்ஜ் மரிய பெர்கோக்லியோ என்ற இயற்பெயரோடு பிறந்தவர்தான் நம்முடைய திருத்தந்தை. எளிமையான குடும்பம். அந்த குடும்பத்தில் மூன்று மொழிகளில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தவர். ஸ்பானிஷ், இத்தாலியன், ஜெர்மன் மூன்று மொழிகளில் மிக தேர்ச்சி பெற்றவராக இருந்தவர். அதோடு மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை எளிமையை குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அவருடைய வாழ்வினுடைய மொத்த சுருக்கம் என்று சொன்னால் அவருடைய முகத்தில் நீங்கள் பார்க்கிற புன்னகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இயேசு சபை குருவாக குருப்பட்டம் பெறுகிறார். எழுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து எழுபத்தி ஒன்பது வரை ஜெசுட் புரொவின்ஷியலாக பணியாற்றுகிறார். அவருடைய பணிவாழ்வு மிக மிக பிரபல்யமாக, அற்புதமாக அவர்களுடைய குருக்களால் பேசப்பட்டது. இயேசு சபையினுடைய முதல் திருத்தந்தையாக அர்ஜென்டினாவிலிருந்து வந்திருக்கிறார். இவருடைய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்வு இருக்கிறதே, இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஒரு வரலாற்று புதுமை என்று சொல்லலாம். ஒரு வரலாற்று புதுமை எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு இத்தாலியர் அல்லாத ஒரு நான் யூரோப்பியன் போப் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவருடைய திருத்தந்தையினுடைய தேர்வு இருந்தது.
அவரை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு அவரை குறித்து இன்னைக்கு கூட நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள், அவரை குறித்து மிக மிக பிரபல்யமான சில விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. அவர் அணிந்து கொள்கின்ற உடை, அவர் அணிந்து கொள்கின்ற செருப்பு, அவர் இருக்கின்ற நாற்காலி, அவர் இருக்கின்ற இடம், இத்தனையும் வரலாற்றிலே நடக்காத நிகழ்வுகளாக இருந்தது. இது எல்லாமே அந்த காலத்திலே அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அதிகமாக பேசியார் பேசினார்கள். திருச்சபையில் அதிகமாக பேசப்பட்டது. வரலாற்றில் இல்லாத ஒரு சில வாழ்க்கை முறை அல்லவா அது. அதோடு மட்டுமல்ல, அவரை குறித்து சொல்லும்போது சொல்வார்கள், மிக மிக எளிமையான வாழ்க்கை முறை, மிக எளிமையான வாழ்க்கை முறை. அவர் பைய அவரே தூக்கிட்டு போகிறது, அவரால் இயன்ற மட்டும் அவருக்குரிய உணவை அவரே தயாரித்து கொண்டாராம். நல்லா குக்காக இருந்திருப்பார் போல் இருக்கு. தன் பையை தானே எடுத்து செல்வாராம். அதனால் என்ன சொல்லுவாங்களாம், அந்த பையில் என்ன இருக்குது தெரியும் சொல்லுங்களேன் அப்படிம்பாங்க. அதில் ஒன்றும் இல்லை, நான் ஜெபிக்கிற ஜெப புஸ்தகம், நான் ஷேவ் பண்ணுறதுக்கு தேவையானது இதுதான் இருக்கும், வேறு ஒன்றும் நான் அதிகமாக வச்சிடல அப்படிம்பாராம். ஒரு மிக மிக எளிமையான ஒரு மனிதர், எளிமையான சிந்தனை, எளிமையான பேச்சு, எளிமையான வாழ்க்கை. அவரிடத்தில் நாம் மிக மிக பார்த்து கொள்ள வேண்டிய ஒன்று அவருடைய சிம்பிளிசிட்டி. அவருக்கு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் என்று பெயர் எடுக்கும் பொழுது அவரே சொன்ன வார்த்தைகள் இவை. என்னன்னா, அவருக்கு இந்த பேரை எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இயற்கையை அதிகம் நேசித்த, அதிகமாக விலங்குகளின் மீது அக்கறை கொண்டு நேசித்து கொண்டிருந்த புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அவருடைய திருநாமத்தையே, அவருடைய வாழ்க்கையின் முன்மாதிரியையே நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி ஏழை எளியவர்கள் வாழ் மிகுந்த அக்கறை கொண்டவர். அதனால்தான் அவர் குறித்து சொல்கிறப்ப எல்லாமே திரும்ப திரும்ப சொல்கிறது மைக்ரண்ட் போப் அப்படிம்பாங்க. யார் யாரெல்லாம் புலம்பெயர்ந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர் மிகுந்த அக்கறை காட்டினவர், மிகுந்த அக்கறை கொண்டு பேசியவர். அதனால்தான் அவரை ஏழைகளின் போப்பு என்று சொல்வார்கள், ஏழை எளியவர்களின் போப்பாக பார்த்தார்கள்.
இன்னும் இரண்டு முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அர்ஜென்டினா, அங்கே அர்ஜென்டினா அரசு ஒரு அனுமதி கொடுக்கிறது, சேம் செக்ஸ் மேரேஜ், ஒரே பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். திருத்தந்தை பகுதியைச் சேர்ந்தவர் அல்லவா? அப்பொழுது அவர் கொடுக்கிறது என்ன தெரியுமா? A destructive attack, a destructive attack on God's plan அப்படின்னார். ஒரு திட்டமிட்ட ஒரு தாக்குதல் எதன் மீது? கடவுளுடைய திட்டத்தின் மீது என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவருடைய செய்தி இருந்தது. இது தவறு என்றால் தவறை சுட்டி காட்டுகின்ற மனநிலை இருந்தது. இன்னும் ஒரு விஷயத்தை நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். தெற்கு சூடான் அதிபரிடத்தில் சென்று அவரை சந்திக்க செல்கிறார். அங்கே உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் அவர்களை சென்று சந்திக்கிறார். அதிபரை சென்று சந்தித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு முன்னால் தலை குனிந்து முகம் குழு குப்புற விழுந்து அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டாராம், தயவு செய்து உள்நாட்டு போரை நீங்கள் நிறுத்துங்கள் என்று சொன்னாராம். உலகத்தில் யாருமே இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளவு பெரிய ஒரு மா மனிதர், ஒரு மிகச்சிறந்த மனிதர். நான் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட ஒரு கர்தினால் போலவே எளிமையாக வாழ ஆரம்பித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஆர்ச் பிஷப் ஆனார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவரை கர்தினாலாக உயர்த்தினார். எழுபத்தி ஆறாவது வயதில் போப்பாக மாறினார். எண்பத்தி எட்டு வயதில் போப்பாக இருந்து வாழ்ந்து திருச்சபைக்காக மரித்தார். அவருடைய இறப்பு இந்த உலகத்தில் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அன்புக்குரியவர்களே, ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுவேன். அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்தில் அவர் இந்த திருச்சபையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்தார். எவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியுமோ அவ்வளவு பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்தார். அதை குறித்து சொல்லும்போது சொல்வார்கள், அவரை குறித்து சில வசனங்கள் எல்லாம் இன்னைக்கும் அப்படியே நாடி துடிப்பாக இருக்கும். திருச்சபையின் நாடி துடிப்பு, குருக்களின் நாடி துடிப்பாகவே இருக்கும். ஒரு நாடி துடிப்பை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு அது ஒரு பீட்டை சொல்லிக்கிட்டே இருக்கும், நம்ம உடம்பினுடைய நிலவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சில வசனங்கள் உண்டு அவருக்கென்றே இருக்கும். ஸ்மெல் ஆஃப் the sheep அப்படிம்பார்.
உன்னுடைய ஆடை நீ அவங்களுடைய உணர்வை உணர்கின்றவர்களாக, feel the smell of the sheep அப்படிங்கிறது, மைக்ரண்ட் பிஷப் அப்படி போப் அப்படின்னு சொல்கிறது. நிர்வாகத்திலே எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வருகிற பெண்களும் உள்ளே வந்து எல்லோரோடும் சேர்ந்து லேட்டி கான்ட்ரிபியூஷன், லேட்டி இன்வால்மெண்ட் அதையும் அதிகமாக கொண்டு வந்திருப்பார். வாஷிங் ஆஃப் the feet அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பெரிய வியாழக்கிழமை அவருடைய பாதம் கழுவும் சடங்கு ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய அளவு. எய்ட்ஸ் பேஷண்ட் என்ன, சிறை கைதிகள் என்ன, இப்படி ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அவர் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வார். ஏழைகளின் போப் என்று சொன்னோமே, இதெல்லாம் அவருக்கு பொருந்தக்கூடிய பெயர்கள். அதோடு மட்டும் இல்லை, நமக்கு சொல்வார், யாருக்கு? குருக்களுக்கெல்லாம் சொல்வார், திருச்சபையை நீங்கள் கோ டு the street அப்படிம்பார். கோ டு the street, நீங்கள் மக்களிடத்தில் செல்லுங்கள், திருச்சபை கொண்டு செல்லுங்கள் என்று. அதிகமாக பிரசங்க வைக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்வார், ரொம்ப சுருக்கமாக பிரசங்க வைங்கன்னு கூட சொல்லியிருக்கிறார். அதனால் ஒருவேளை நான் அதிகமாக பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க. அதனால் அவ்வளவு தூரம் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் என்றால் அவருக்கு என்ன நினைப்பாரோ தெரியல, சுற்றுச்சூழல் என்றால் அவ்வளவு முக்கியத்துவமாக சொல்லி கொண்டிருப்பார். இந்த பூமியை மூடாதீங்க, இந்த பூமியை காங்கிரீட் போட்டு மூடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஏன் மெழுகுவத்தியை ஏற்றி வைப்பது கூட நீங்கள் செய்ய வேண்டாம், ஏனென்றால் அதன் வழியாக இந்த உலகம் முழுவதும் ஏற்றி வைத்தால் ஓசோன் படலம் அடிபடுமே அப்படின்னு சொல்லி சுற்றுச்சூழலில் மற்றில் மிக மிக அக்கறை கொண்டிருந்தவர். அவர் போப்பா இருந்த காலத்தில் எவ்வளவு சிரமம் இருந்திருக்கும். நான்லாம் நினச்சி நினச்சி ஆசைப்படுறது, ஆர்வப்பட்டதும் ஆசைப்படுறதும் இதுதான். எவ்வளவு சிரமங்கள் இருக்கும், எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கும், அகில உலக திரு அவைக்கு எவ்வளவு பெரிய டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லா நேரத்திலும் அவர் செய்த ஒரு காரியம் பாவ சங்கீர்த்தனம், ஜெபம். இதை ரெண்டையும் செஞ்சுக்கிட்டே வந்து ஜெபமாலையோடு இருந்து கொண்டு எப்போ பார்த்தாலும் வெளியில் வந்தால் புன்னகையோடே இருப்பார். அவர் சோகமாக மூஞ்ச தொங்க போட்டும் பார்த்துருக்க முடியாது, அழுது பார்த்துருக்க முடியல. ஆனால் ஒருவேளை ஆண்டவரிடம் மட்டுமே அழுது இருப்பாரோ என்னவோ தெரியவில்லை. அதனால தான் ஒருத்தர் சொன்னார், ஃபாதர், போப் மறைந்தார் என்று சொல்வதை விட எங்கள் திருத்தந்தையின் புன்னகை மறைந்தது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஒரு நிமிடம் அவருடைய ஆன்மாவுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய பணியை இந்த உலகத்தில் மிக மிக சிறப்பாக செய்த எங்கள் பாப்பா திருத்தந்தையை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
நீர் ஏற்றுக்கொள்ளும், அவருடைய பணியை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய பார்வையில் அவர் ஆற்றிய பணி, அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பேசிய இறை செய்தி எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. அவருக்காக நீர் விண்ணகத்தில் பேரின்பத்தில் இடம் கொடுத்து உம்மை முகமுகமாக பார்க்கும் பேற்றை அவருக்கு வழங்குவீராக. எங்கள் எளியோராகி எங்கள் ஜெபங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நித்திய இளைப்பாற்றி அருளும் ஆண்டவரே. ஆமென்.